ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பல கொள்கைகளையும் பல கலர்களையும் மாறின ஒரு பச்சோந்தியான ஒரு தலைவர் தான் விஜய். பொழப்புக்காக விஜய் எதுவும் செய்வார், அசிங்கமான வேலைகளை செய்யும் இந்த சிங்கங்கிறதுக்கு மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க விஜய், எதுக்கு மைக் படத்தை போட்டீங்க? பிழப்புக்கு தானே போட்டீங்க. உங்களை குற்றம் சாட்டுகிறேன் பிழப்புக்காக. நம்மளே விஜய்க்கு டான்ஸை சிங்களனும் பாராட்டுறான், மலையாளி பெரிய அளவில் பாராட்டுறாங்கிற சொல்லத்தானே செய்கிறோம். அந்த அறிவு இல்லாத தற்குறித்தனமான சினிமா நடிகர்லாம் வராங்க, ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி உடனே வந்துடும்னு நினைக்கிறாங்க, கிடைக்கலன்னா கலைச்சிட்டு போயிடுறாங்க. சீமான் 1% எடுத்தவர் நீடிச்சு நிலைச்சி மக்களோட மக்களாக நிற்கிறாரு. 26ல் 17% வரை அவருக்கு வர வாய்ப்பு இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நடிகர் விஜயோட அந்த தவக்க மாநாடு முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுது. வந்து அதை பற்றி நிறைய பேசப்பட்டிருக்கு. எதிர் கட்சிகள் மற்ற கட்சிகள்லாம் கூட அதில் எதிர்வினை ஆயிட்டிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக தொகுத்து பார்க்கும்போது இந்த மாநாடு ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டம் கலைஞ்சி போனதில் சிவாஜி சரத்குமார் ரேஞ்சுக்கு விஜய் போயிட்டாருங்கிறது தான் அர்த்தம். உங்களை ஒரு தலைவராக பார்க்காம ஒரு நடிகராக பார்க்க வந்த கூட்டம் தான். நடிகரை தலைவராக பார்த்தான்னா அவன் கடைசி வர நின்று அந்த கூட்டத்தை கேட்பான். அவனை வேடிக்கை பார்க்க வந்தான்னா அந்த கூட்டம் வந்து வேடிக்கை பார்த்ததும் பார்த்ததும் கலைஞ்சிரும். ராம்பாக் முடிஞ்சதும் கலைஞ்சிடுச்சு. என்னதான் காரணம் சொன்னாலும் எவ்வளவோ கஷ்டத்துக்கு இடையில் உங்களை பார்க்க வந்தவன் கூட ஒரு மணி நேரம் நின்று உங்களை கேட்க மாட்டானா? அப்போ நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் ஒரு சிவாஜி மாதிரி சரத்குமார் மாதிரி ஆயிட்டீங்க. இந்த பின்னடைவு விஜய் வந்து உண்மையா பொய்யாங்கிறத அவர்கிட்ட இருந்து அவர் பணத்தை வாங்கி அவரை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய ஆமாஞ்சாமி போடக்கூடிய, அவர் பணத்தை வாங்கிக்கிட்டு அவரை கல்ட்டு கல்ட்டு கல்ட்டுன்னு பேசக்கூடிய நபர்களை விட்டுக்கிட்டு அவருக்கு நெருக்கமான மற்ற வெளி உலகத்தில் உள்ள நண்பர்கள், இதுகளில் மற்ற உறவினர்கள், இவங்கள்ட்ட அந்த கூட்டம் ஏன் கலைஞ்சி, கூட்டம் கலைஞ்சா அதுக்கு என்ன அர்த்தம், கூட்டம் கலையாமல் நின்னா என்ன அர்த்தங்கிறத அவர் கேட்டு புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவர் தெளிவான ஒரு அரசியல் பாதையை முன்னெடுக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னை பொறுத்தளவில் அந்த கூட்டம் கலைஞ்சுதுங்கிற தகவல் வந்ததுமே விஜய் வந்து லீடர் இல்லை, ஒரு என்டர்டெய்னராட்டு பார்க்க வந்திருக்காங்கிறதான் அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், ராதிகா இல்லாத வீடே இல்லை, சித்தி சீரியல், அவங்களும் சரத்குமாரும் நாட்டாமை சூரியவம்சம், அவரும் பழைய படங்கள்லாம் இன்றைக்கி அவருக்கும் போட்டிட்டு தான் இருக்குது. அவங்க திருமங்கலத்தில் நிற்கும்போது எம்ஜிஆருக்கு நாடியில் வெட்டு, எனக்கு நாடியில் வெட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், எனக்கு திருமங்கலம்னாரு. நான் சொன்னேன், திண்டுக்கல் வந்து சைனட் சாப்பிட்ற மாதிரி தான், இஷ்யூ இல்லாமல் போய் நின்னா அது உங்களுக்கு சிரமந்தாங்கிற கருத்தை நான் சொன்னேன். நின்னார்.
பெரிய கூட்டம். வயக்காட்டில் வேலை செய்த பெண்களெல்லாம் ராதிகா சரத்குமார்கிட்ட வந்து பேசினாங்க. ராதிகாவுக்கு அப்படி ஒரு கூட்டம், சரத்குமாரி மிஞ்சின கூட்டம் ராதிகா அம்மையாருக்கு. ஸோ கடைசியில் என்ன தெரிஞ்சுன்னா இவங்களெல்லாம் வேடிக்கை பார்க்க தான் வந்தாங்க, என்டர்டெய்னராக பார்க்க தான் வந்தாங்கன்னு. உண்மையாட்டும் நேர்மையாட்டும் சொல்லணும்னா டாக்டர் சேதுராமன் அவர் ஒரு அரசியல் கட்சியெல்லாம் வச்சுருந்தார். அவர் வந்து தெளிவாக சொன்ன ஒரு கருத்து, ரவி இதெல்லாம் ஒரு என்டர்டெயின் மாதிரி பார்க்க வருவாங்க, ஓட்டு வராது ரவின்னாரு. நான் சொன்னேன், இல்லை டாக்டர், நானும் ஓட்டு வராதுங்கிறதெல்லாம் உறுதியாக நம்புகிறேன். இஷ்யூ பேஸ்டாக தான் ஓட்டு வரும், இண்டிவிஜுவலுக்கு ஓட்டு வராதுங்கிறத நான் சொன்னேன். இதே மாதிரி தான் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் பாபா படப்பெட்டியை தூக்கிட்டு போனதெல்லாம் ஒரு இஷ்யூன்னு சொல்லி பாமகவுக்கு எதிராக நிற்கிறேன்னு திமுக காங்கிரஸ் அந்த அணிக்கு எதிராட்டே நின்னார். கடைசியாக அவங்க எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெற்றாங்க. அதுபோல் விஜய் அவர்கள் தலைவா தலைவா படத்தை ஜெயலலிதா அடிச்சுட்டாங்கன்னா அது அநீதி, தப்பு. பாபா படத்தில் பாமக பண்ணதும் தப்பு தான், தலைவா படத்தில் ஜெயலலிதா அம்மையார் பண்ணதும் அநீதி, தப்பு தான். பட் அது எலக்ட்ரல் இஷ்யூ இல்லை, ஒரு தனிநபருக்கான பாதிப்பு, ரஜினிங்கிற தனிநபருக்கான பாதிப்பு, விஜய்ங்கிற தனிநபருக்கான பாதிப்பு. நீங்கள் இது ஒரு பெரிய இஷ்யூன்னு நினச்சிக்கிட்டு விஜய் வந்து மோடியை போய் பார்த்தாரு. என்ன ஆச்சு? ஜெயலலிதா முன்னோட 6% வாக்கு உயர்ந்துட்டாங்க. விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு மொத மொத நிரூபித்தது ஜெயலலிதா அம்மையார் தான். அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் மறைவு வர விஜய் அரசியலே பேசலை. அப்போ மறைவு வர அரசியலே பேசாமல் இருந்த ஒரு சந்தர்ப்பவாதியை எப்படி மக்கள் லீடராக பார்ப்பான்? நான் மிஸ்டர் சம்பத், மிஸ்டர் சிவாஜி மாதிரி பல கொள்கைகளையும் பல கலர்களையும் மாறின ஒரு பச்சுவந்தியான ஒரு தலைவர் தான் Vijay. But very good dancer. நானே சர்க்கார் படத்தை 3 தடவை பார்த்தேன். ரொம்ப ஸ்டைலிஷாக நடிச்சிருப்பார். 3 தடவை பார்த்தேன் சர்க்கார் படத்தை. ஏஆர் முருகதாஸ் படம், மற்றபடியும் படம் எனக்கு பிடிச்சிருந்து. ஸோ அவர் படத்தை பார்க்குறதுங்கிறது வேற, அவருக்கு வாக்களிக்குங்கிறது வேற. மிகப்பெரிய அதிர்ச்சி விஜய்க்கு கொடுத்தது, கூட்டம் கலைஞ்சு போனது. விஜய் தான் நம்ம இது தொடர்பாக முடிவெடுக்கணும். உதயநிதியை பிடிக்காதவன், திமுக பிடிக்காதவன் உங்களுக்கு குழாய் அடிப்பான். சீமான் 8.3 வந்துட்டாருன்னு வயிறு எறிகிறவன் உங்களுக்கு குழாய் அடிப்பான். உங்கள் காசு வாங்கிக்கிட்டு அடுத்த வேலைக்கு உங்களை நம்பி நிற்கக்கூடியவன் உங்களை புகழ்ந்து தான் பேசுவான். இதிலெல்லாம் மயங்காமல் கூட்டம் கலைஞ்சா என்ன அர்த்தங்கிறத விஜய் தன்னுடைய நெருங்கிய வட்டாரத்துக்கிட்ட சுய பரிசோதனை பண்ணணுங்கிறது என்னோட கருத்து.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு வந்து நிறைய எதிர்வினைகள் வந்திருக்கு. சீமான் உட்பட கதைச்சிருக்காரு, எடப்பாடி, ஜெயக்குமார் எல்லாரும் மற்ற கட்சிகளுக்காரங்கெல்லாம் அபிப்பிராயிச்சிருக்காங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கடன் நடத்திக்கிட்டு இருக்கவங்க ஒருத்தன் புதுசாக கடனை வந்து அவங்க கடை ஓடுறதுக்காக பார்ப்பாங்க, அடிக்க தான் பார்ப்பாங்க. அந்த வியாபாரம் படுக்க வைக்க தான் எல்லாரும் பார்ப்பாங்க. அது போட்டியாளர்கள் வந்து புதுசாக ஒருத்தன் வியாபாரம் பண்ண வரான்னா அந்த வியாபாரத்தை அடிக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. அந்த நிலைமை, அந்த அடிப்படையில் தான் திமுக, அண்ணா திமுக, நாம் தமிழர் கருத்துக்கள் இருக்குங்கிறதா 100க்கு 100 உண்மை.
அது மாதிரி சார், நீங்கள் இந்த மாநாடு ஒரு பக்கம் இருக்க வந்து இப்போ ஏற்கனவே ஒரு விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்தினார். ஒரு 1.5 வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி, இன்னொரு ஒரு வருஷத்தில் தேர்தலை சந்திக்க போகிறோன்னு வேறு சொல்லியிருக்காரு. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த 1.5 வருஷம் அவரோட செயல்பாடு ஒரு எங்கெங்கே சறுக்கி இருக்காரு, இல்லை எங்கெங்கே சாதனைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவர் வந்து பலம் நிரூபித்தாதான் மரியாதைங்கிறத புரியலை. விஜயகாந்த் பலம் நிரூபித்ததுனால தான் ஜெயலலிதா 41 சீட்டு கொடுத்தாங்க. பவன் கல்யாண் பலம் நிரூபித்தனால தான் 40% வாக்கு பலம் கொண்ட நாயுடு வந்து பவன் கல்யாணுக்கு வந்து 7% பலம் நிரூபித்த பவன் கல்யாண் சீட்டு கொடுத்து வெற்றி பெற்று ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்காரு. ஆந்திராவில் அசைக்க முடியாத ஒரு சக்தியாட்ட ஒரு பேலன்சிங் ஓட்டு உள்ள ஒரு தலைவராட்டு நிற்கிறாரு. அங்கே இவருக்கு 40, அவருக்கு 40, இவர்கிட்ட 7 போது 7 பேலன்சிங் ஓட்டாக அங்கே வந்து உயர்ந்து நிற்குது. அது அவருக்குள்ள சூழ்நிலை வாய்ப்பு. அதே மாதிரி ஜெயலலிதா 37 எடுக்கும்போது விஜயகாந்த் 10 எடுத்தார், அது பேலன்சிங் ஓட்டாக மாறிச்சு. விஜய் வந்து ஓட்டை எடுத்திருக்கணும். 2024 பலத்தை நிரூபிக்கிறதுல கோட்டை விட்டுட்டார். இன்னொன்று, சரத்குமார் திருமங்கலத்தில் நிற்கக்கூடாதுன்னு சொன்னால் அவர் வந்து கலைஞரையும் ஜெயலலிதாவையும் ஏற்றுக்கிட்டு வெளியே வந்தவர். ஒரு யாரையும் ஏற்றுக்கிடாமல் லீடராட்டே வராரு. அப்போ அப்படி வரக்கூடியவர் விக்கிரவாண்டியில் இவர் நின்று இருக்கலாம். நின்று திமுக வன்னியர் பறையர் போலரைசேஷனை உடைக்க பார்த்துருக்கலாம். அது அவர் பண்ணலை. சப்போஸ் மீண்டும் அதிமுகவும் பாமகவும் திமுகவும் விசிகாவும் காங்கிரஸும் கூட்டணின்னு சொன்னால் எப்படி இவரால் போலரைசேஷன் அங்கே உடைக்க முடியும்? ஸோ அதெல்லாம் அவருக்கு ஃபோர்சைட் இல்லை. அவருக்கு ஏற்பட்ட ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை பார்த்துக்கிட்டு அவர் அரசியல் பண்ணியும் ஜெயலலிதா பெரிய வெற்றி பெற்றதை கூட அவர் இன்னும் உணரலை. ஸோ அவர் பொறுத்தளவில் சினிமாவுக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறாரு.
அது மாதிரி அவருக்கு ஒரு நல்ல ஆலோசகர் இல்லைன்னு கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்களே கூட முன்னாடி அவரை பார்த்து சந்தித்து பேசியிருக்கீங்க.
தமிழகத்தில் ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நண்பருக்காக அவர் ஒரு கல்யாண மண்டபத்தில் பார்த்தேன். அவர் ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அது. அவரும் அவங்க அப்பா இன்னும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ அவங்க அப்பா ரொம்ப டாமினேட் பண்ணிகிட்டு இருந்தார். நானும் விஜயும் அண்ணாவும் எம்ஜிஆர் மாதிரின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன், அண்ணாவும் எம்ஜிஆரும் 15% தான் எடுத்தார், எம்ஜிஆர் 30% எடுத்தாருன்னு ஒரு இதை சொன்னேன். அப்போ அதில் முடிஞ்சு வரும்போது நான் பேசுனது விஜய்க்கு பிடிச்சிருந்தது. என்கிட்ட திரும்ப பேசிக்கிட்டு இருந்தார். அவர் அப்பாவுக்கு நான் பேசுனது பிடிக்கல. நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் போனதே விஜய்க்கோ எஸ் ஏ சந்திரசேகரனுக்காக போகல. எங்களோட சீனியர் எட்மண்ட் சாருக்கு ரிலேட்டிவ் நண்பர், அவர் வாங்க ரவின்னு கூப்பிட்டாப்புலங்கிறக்காக போனேன். அன்னைக்கே வந்து அந்த அரசியல் ஆசைகள் இருந்தது. அதில் வந்து அவங்க யதார்த்த கள சூழல் தெரியாமல் இருந்தது. இன்றைக்கும் யதார்த்த கள சூழல் விஜய்க்கு புரியலை, தெரியலை.
ஓட்டு சதவீதம் கூட சொன்னீங்க சார். வந்து நீங்கள் எவ்வளோ கணிக்கிறீங்க விஜய் எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க?
அது இப்போ நம்ம கணிக்காண்டாம். அந்த கூட்டம் கலைஞ்சதுலையுமே அவர் பிளாப் ஆயிட்டார். என்னமோ அவரை போட்டு அதை கணிச்செல்லாம் அசிங்கப்படுத்தாண்டாம். மக்கள் யாருக்குமே அவர் ஒரு தலைவராக பார்க்கக்கூடிய நிலைமையில இல்லை. அவரை நடிகராக தான் பார்க்குறாங்க.
ஸோ இந்த ரசிகர்களாக போடுவாங்களா ஓட்டு அவருக்கு?
ரசிகர்களாக போட்டு என்ன ஓட்டு வரும்? கமலஹாசன் வந்து 12% தென்சேலையில் எடுத்தார். அரக்கோணத்தில் 2% தான் எடுத்தார். கன்னியாகுமரியில் 1% கீழே எடுத்தார். எங்கள் ஊர்லலாம் கமல் ரசிகர்கள்னால் ஓப்பனிங்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஆனால் 1% ஓட்டுகள் கூட அவ்வளவு ரசிகர் பலம் இருந்தும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுக்கலைன்னா, மக்களவையில் எடுக்கலைன்னா அப்போ ரசிகர்களெல்லாம் ஓட்டர்களே கிடையாது. ரசிகர்கள் ஓட்டர்ஸ் இல்லைன்னு தானே அர்த்தம். ஓட்டளிக்கும் மக்கள் இஷ்யூ பேஸ்டாக தான் ஓட்டளிக்கிறான். தலைவா படத்தை ஜெயலலிதா காலி பண்ணாங்கிறதுக்காக யாருமே ஜெயலலிதா இருக்கல.
39% வாக்கெடுத்த ஜெயலலிதா 45% போயிட்டாங்க. 39 சீட்டுல 37 சீட்டு அடிச்சு தூக்கிட்டாங்க. பாபா படத்தை படப்பட்டியை ராமதாஸ் தூக்கிட்டு போட்டாருங்கிறதுக்காக அவர் ஒரு பெரிய கூட்டணியில் சோனியா பிரதமர் ஆகணும்னு இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கும்போது அவரை யாருமே தோக்கடிக்கலை. ஸோ இஷ்யூ பேஸ்டாக தான் ஓட்டு. அந்த இஷ்யூவை விஜய் சரியாக சொல்லிட மாட்டாப்புல. ஏன்னா முகத்துக்கு தான் ஓட்டு இருக்குன்னு இவர் கொடுத்த பைசா வாங்கிக்கிட்டு இவரை கவுக்கிறதுக்கே அதை சொல்லி சொல்லி அவரை திருப்தி அடைக்க சொல்லி ஒரு சுய இன்பம் பெறக்கூடிய அளவுக்கு ஆக்கி அவரை காலி பண்ணிட்டாங்க. அது அவரோட உறவினர்கள் நண்பர்கள் கூட்டம் கலைஞ்சா ஓட்டு இல்லைங்கிறத சொன்னாங்கன்னா அவர் திருந்துவார்.
இப்போ நீங்கள் விஜய்கிட்ட பேசியிருக்கீங்க சார், அதை அடிப்படையில் கேட்குறேன். அவர் உண்மையிலேயே வந்து அரசியலில் சீரியஸாக இருக்காரா? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 1.5 வருஷத்தில் பெரிய ஆக்டிவிட்டீஸ் இல்லை, வந்து வெளியே வரல, ஒரு மாநாட்டுக்கு வராரு, அதுவும் சின்ன சுருக்கமாக பேசிட்டு போயிடுறாரு. வந்து என்ன அடிப்படையில் அவர் வாரார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் வர்றது இதுவரை அவர் அரசியலுக்கு இன்வெஸ்ட் பண்ணது சினிமாவுக்கு லாபம். லியோ படத்துக்கும் கோட் படத்துக்கும் கூடுதல் வசூல் கிடைச்சிது. சிங்கம்னு சொல்கிறார் இல்லையா, பொழப்புக்காக விஜய் எதுவும் செய்வார், அசிங்கமான வேலைகளை செய்யும் இந்த சிங்கங்கிறதுக்கு 2024 அவர் பண்ண ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சிஏஏ எதிர்ப்புன்னு ஒன்று சொன்னார். 39 திமுக அணி கேண்டிடேட்டும் ஒருத்தர் கூட இவருக்கு சிஏ எதிர்ப்பை பற்றி மூச்சு விடாத வகையில் தெள்ள தெளிவாக உதயநிதி ஸ்டாலின் பார்த்துக்கிட்டார். ஏதாவது சொன்னால் என் ஓட்டு தான், என் ஓட்டு தான், அணில் மாதிரி உதவுனேன், பூனை மாதிரி உதவுனேன், கரடி மாதிரி உதவுனேன்னு கிளைம் பண்ண வந்துடுவார். ரொம்ப கிளவரான ஒரு கலைஞருக்கு பேரன் உதயநிதி ஸ்டாலின். ஒருத்தர் கூட இவருக்கு சிஏ எதிர்ப்பை பற்றி மூச்சு விட வேண்டாம், நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு இவருக்கு சிஏ எதிர்ப்பை ஒரு பொருட்டே இல்லாமல் காங்கிரஸுக்கு 10 எம்பி உட்பட தூர தூக்கி போட்டுக்கிட்டு அவங்க 47% வாக்கெடுத்து ஜெயித்தாங்க. நான் 48% வரும்னு சொன்னேன். அந்த கட்டத்துக்குள்ள கடைவிரித்தேன் கொள்வார் இல்லையே, ஐயோ நம்ம சிஏ எதிர்ப்பை நவாஸ்கனி கூட பேச மாட்டேங்கிறாருன்னு வெக்ஸ் ஆகி மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தாரு. இந்த அசிங்கம் ஏன் மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்ததுன்னா, மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தா உலக தமிழர்கள் மத்தியில் பிரபாகரன் சீமான்னு ஒரு பெரிய இமேஜ் இருக்குது. அவர்கள் மத்தியில் ஃபாரின்ல படம் ஓடும், கர்நாடகாவில் படம் ஓடும், தமிழ்நாட்டுக்குள்ளே நாம் தமிழர் 6.5% ஓட்டு எடுத்த அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து படத்தை பார்ப்பான். படம் ஓடுறதுக்காக சுயநல நோக்கத்தோடு பிழைப்புவாத அரசியலோடு அந்த மைக் படத்தை போட்டு கட்சி ஆரம்பிச்ச லெட்டர் பேட் கட்சி விளம்பரம் போட்டார். மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க விஜய், எதுக்கு மைக் படத்தை போட்டீங்க? பிழப்புக்கு தானே போட்டீங்க. உங்களை குற்றம் சாட்டுகிறேன், பிழப்புக்காக, படம் ஓடுறதுக்காக, உலக தமிழர்கள் மத்தியில் படத்துக்கு ஒரு லாபம் கிடைக்கணுங்க வாங்க என்பதற்காக பிழைப்பு வாதியா அந்த மைக் பட விளம்பரத்தை போட்டீங்க விஜய்னு உங்களை குற்றம் சாட்டுறேன். அரசியல் விமர்சகர்களோ நியாய உணர்வு உள்ளவர்களோ நடுநிலையாளர்களோ நான் சொன்னது கரெக்டுங்கிறத உண்மையிலே ஒத்துக்குவாங்க.
அது மாதிரி சார், விஜய் விமர்சனம் அரசியல் பற்றி இன்னொரு விமர்சனம் என்ன வைக்கப்படுது அப்படின்னா, திடீர்னு அவர் வர்றதுக்கு பின்னாடி இவ்வளவு செலவுகள் பண்ணுறாரு, ஸோ இது எல்லாம் பின்னாடி யாரோ இருந்து பண்ணுறாங்க, ஓட்டை பிரிக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு அப்படின்னு.
அப்படி நான் நினைக்கல. இது அவருக்கு சினிமாவுக்கு லாபம்னு சொல்கிறேன்ல. மைக் படம் போட்டதே அந்த அசிங்கம் ஒரு லாப நோக்கில் தானே, அந்த அசிங்கம் பொழப்புக்காக தானே சீமானுக்கு ஆதரவு, தமிழர்கள் படத்தை பார்ப்பாங்கன்னு பொழப்புக்காக தானே அசிங்கம் போட்டது.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா சீமானை பற்றி கூட அவர் நேரடியாக குறிப்பிட்டு பேசலைன்னா கூட மறைமுகமாக சில விமர்சனங்கள் வச்சிருக்காரு.
பொழப்புக்காக அந்த சிங்கம் எதை வேணாலும் செய்யும், அசிங்கம்.
அதான் இளைஞர்கள் ஓட்டை பொறுத்த வரைக்கும் யாரோட அரசியல் ஈடுபடும்னு நினைக்கிறீங்க? இப்போ சீமானோட ஒரு பாணி ஒன்று இருக்குது, விஜயோட ஒரு பாணி ஒன்று இருக்குது.
சீமான் லீடராக போயிட்டு இருக்கிறாரு, 5வது முறை தனிச்சு நிற்கிறாரு. அவருக்குன்னு ஒரு நம்பகத்தன்மை மக்கள்கிட்ட இருக்கு, நிரந்தரமாக நிற்பாருங்கிற ஒரு தோற்றம் அவர்கிட்ட இருக்குது. தேவேந்திர குல வேளாளருக்கும் பறையர்களுக்கும் 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. பிராண்டி விஸ்கியோட கல் நல்லதுன்னு சொல்றாரு. மேல்மாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் நுழைவு தேவைன்னு சொல்றாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு மன்னார் நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, முக்குவர் பரதவர், பரதராஜகுலம் மீனவர், ஆண்டிப்படம் ஜங்கம் போன்ற மற்றவங்க குரல் கொடுக்காத சமங்களுக்காக அவர் பேசுகிறாரு. இந்த தமிழிலிருந்து வந்தது தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடன்னு பேசுகிறாரு. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு போல்டாக கேட்குறாரு. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு தொடர்ந்து தனிச்சு நண்பகத்தன்மையோடு நிற்கக்கூடிய சீமான் 17% வாக்கு வரக்கூடிய அளவுக்கு தன்னை தகவமைச்சிட்டு போகிறாரு. எடப்பாடி பழனிசாமி தன் நிலைப்பாட்டிலிருந்து மாறிட்டார். சீமான் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாரு. விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே வந்தார், ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ளே வந்தார். விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே என்டிஏ ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ளே நிற்க முடியாமல் அவங்க ஆர்கே நகரில் சீமான்ட்ட இந்துத்துவா கோட்டை விட்ட மாதிரி ஈரோடு கிழக்குலையும் கோட்டை விட்டுருக்காங்க. இதெல்லாம் களத்தில் நின்று கள அரசியல் பண்ணக்கூடிய சீமான் 17% வாக்குகள் வருவார், உறுதியாக வருவார். விஜய் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. விஜயை பொறுத்தவரை சரத்குமார் சிவாஜி மாதிரி கூட்டம் கலைஞ்ச பிறகு தன்னுடைய அரசியல் இதை மறுபரிசீலனை பண்ணுறது அவருக்கு நல்லது.
அது மாதிரி விஜய் அதிமுக கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க அதிமுக ஒரு பெருமளவில் விமர்சிக்கலைங்கிறதுனால ஒரு கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு.
அது எடப்பாடியும் விஜயும் முடிவு செய்ய வேண்டியது. என்னை பொறுத்தளவில் எடப்பாடி வந்து பலம் நிரூபிக்காத விஜயால் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிற முடிவுக்கு வந்ததாக தான் நான் கருதுறேன். பட் எடப்பாடி பொறுத்தவரை விஜய் தனிச்சு நின்று அவர் எடுக்கிற ஓட்டு பதர்களான ஓட்டை அவர் எடுத்தால் கூட அது ரெட்டலைக்குன்னு உள்ள பாமர மக்கள் ஓட்டாக இருக்குன்னு சொல்லும்போது அந்த ஓட்டுகள் தன்னை பாதிக்கும்னு எடப்பாடி நினைக்கலாம். ஸோ அந்த பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக விஜய்க்கு ஒரு குறிப்பிடத்தக்க சீட்டுகளை கொடுக்கலாம். அது விஜய் எதிர்பார்க்க மாதிரி பெரிய அளவில் இருக்காது, ரொம்ப ஒரு குறைச்சலாக தான் இருக்கும்.
அது மாதிரி சார் விஜய் பற்றி சொல்லும்போது வந்து சிறுபான்மையினர் ஓட்டுகள் அவருக்கு பெருமளவில் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை இல்லை, சிறுபான்மையர்கள் everywhere minorities will be vigilant and alert. DMK Congress கூட்டணி தான் போடுவாங்க. முஸ்லீம்ஸ் எல்லாம் 90% மேலே திமுக காங்கிரஸ் கூட்டணி போடுவாங்க. கிறிஸ்டின்ஸ் வந்து ஒரு 70-75% போடுவாங்க.
கடைசியாக ஒரு பேட்டி கொடுத்ததில் சொல்லியிருந்த, பொதுவாக நீங்கள் ஒரு அரசியல் விமர்சகராக வந்து தனிப்பட்ட தாக்குதலில் ஈடுபட மாட்டீங்க. ஆனால் விஜய் பற்றி கடைசி ஒரு பேட்டியில் வந்து சொட்டத்தலை விக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தீங்க. என்ன பிரச்சனைங்கிறது சொல்லி.
உண்மையிலே விஜய் ப்ரோ எனக்கு ஒரு எதிரியும் இல்லை, ப்ரோவை பற்றி நான் விமர்சனம் பண்ணுங்கிற என்ன நோக்கமும் இல்லை. அம்பேத்கர் சொல்கிற மாதிரி ஐடென்டிஃபை த எனிமிங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடியவன் நான். தேவையில்லாமல் விஜய் ப்ரோ தூண்டுதல்ல இன்னும் தான் நான் கணக்கிட வேண்டியது இருக்கும். நீங்கள் சொட்டத்தலையாக இருந்துக்கிட்டு தொழிலுக்காக விக்கு வைக்கிற நீங்கள் என்ன சொட்டத்தலைன்னு தூண்டி விட்டு உருவ கேலி பண்ணுன்னு நீங்கள் பணம் கொடுத்த ஆட்களை வச்சு பண்ணும்போது நானும் உங்களை அதை சொல்ல வேண்டியிருக்கும் ப்ரோன்னு தான் சொன்னேன். இப்போ சொட்டத்தலைங்கிறது இயல்பான ஒன்று தான். முடி கொட்டினா எல்லாருக்கும் சொட்டத்தலை தான், எல்லார் வீட்லேயும் தான் சொட்டத்தலை ஆட்கள் இருப்பாங்க. அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. சிட்டிஸ் நானே விருதுநகர் காலேஜில் படிக்கும்போதே எங்களுக்கு எங்கள் ஊர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப ஸ்வீட் வாட்டர், விருதுநகரில் சால்ட் வாட்டர். அந்த சால்ட் வாட்டரில் குளிக்க ஆரம்பித்ததுமே அது முடி கொட்டிட்டு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விருதுநகர் செந்தில்குமார் நாடார் காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்கள் 100க்கு 90 பேர் முடி கொட்டாமல் இருக்காது. ஏன்னா இவன் அந்த ஸ்வீட் வாட்டரில் தலைக்கு குளிச்சுக்கிட்டு இந்த சால்ட் வாட்டர் பண்ணும்போது அந்த சால்ட் வாட்டர் வந்து அதை காலி பண்ணிடும். வெளிப்படையாக இருக்கிறேன்னா அது எனக்கு மேட்ரே இல்லை. பட் நீ உருவக்கேலி பண்ணுற மாதிரி சொட்டத்தலை நீ பண்ணினேன்னா நீயும் தம்பி உருவ சொட்டத்தலை தான் உனக்கும், நீ விற்க வச்சிருக்க தம்பி. அதை நம்ம சொல்ல வேண்டியது தானே இருக்குது. மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் நம்ம பண்ணுறோம். அவர் நம்மளை ஆட்களை தூண்டி விட்டு நம்மளை உருவக்கேலி பண்ணால் அவரே டைரெக்டாக நம்ம அடிப்போம். அவர் கூலிக்கு மாரடிக்கிறவனை ஏன் பேசணும்? நீ கூலிக்கு மாரடிக்க அவனை வச்சுட்டு என்ன விமர்சனம் பண்ணால் டைரெக்டாக ஒன்று அடிப்பான், அவ்வளவுதான். அது அந்த கூலிக்கு வாங்குற அந்த நபருக்கே தெரியும். நம்ம டெமாலிஷன் மாஸ்டர்ஸ் சொன்னோம். எந்த இடத்துல நியாயம் நம்ம பக்கம் இருந்தோம்னா அம்பேத்கர் சொல்கிற மாதிரி justice is on your side, you need not blink at any point of time, certainly you win the வார்ங்கிற சொல்கிறேன். இப்போ கூட விஜய் பிரபுக்கு சொல்கிறேன், ஒரு அறிக்கை கொடுங்க, எப்படி உருவ கேலி பண்ணுறது இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் தவறுங்கிற சொன்னால் நான் அவரையும் விற்க வச்சிருக்க சொட்டத்தலை விஜய்னு சொல்கிறத நான் விட்டுட்டு போயிடுறேன். இப்போ எனக்கு அது திரும்ப திரும்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை.
உங்களை கடுமையாக விமர்சிக்கிற விஜயோட ரசிகர்களுக்கு நீங்கள் இந்த பேட்டியுடைய சொல்ல விரும்புறது என்ன?
அவர்கள் அப்பாவி, அவங்க விஜய் சந்தர்ப்பவாதி பச்சோந்திங்கிறத தெரிஞ்சு விடுவாங்க. சிவாஜி ரசிகர்களெல்லாம் நான் பார்த்துருக்கேனே, அது ரசிகர்கள் என் அண்ணன் தம்பி, என் மாமா மச்சனே, என் சொந்தக்காரனாக தான் இருப்பான் அவன். அவன் மேட்டர் இல்லை, அவன் என் சகோதரன் தான். விஜய் ஒரு சந்தர்ப்பவாதி பஞ்சோத்திங்கிறத இப்போ அவங்க அறிவு அதை ஏற்றுக்காது. அந்த ஃபேனுங்கிறவன் ஃபெனட்டிக்காக இருப்பான். படித்த சுய சிந்தனை உள்ள என் சொந்தக்காரனா என் அண்ணன் தம்பியாக இருக்கக்கூடிய விஜய் ரசிகன் ஒத்துக்குவான். நம்மளே விஜய்க்கு டான்ஸை சிங்களனும் பாராட்டுறான், மலையாளி பெரிய அளவில் பாராட்டுறாங்கிற சொல்லத்தானே செய்கிறோம். அந்த அறிவு இல்லாத தற்குறித்தனமான உள்ளவங்க வந்து வேணா விமர்சனம் பண்ணலாம்.
அது மாதிரி மாநாட்டுக்கு பிறகு வந்து நீங்கள் நிறைய பார்க்குறீங்க, நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறீங்க, அடிப்படையில் கேட்குறேன், மக்கள் இதை எப்படி பார்க்குறாங்க?
மக்கள் விஜயை அபிமானத்தோட பார்க்குறாங்க, நல்ல டான்சர் ஃபைட்டர்னு பார்க்குறாங்க. பட் ஓட்டு போட மாட்டாங்க. அது கூட்டம் கலைஞ்சதுலே கேட்க தான் வந்தாங்க, ஓட்டு போட வரலங்கிற, பார்க்க தான் வந்தாங்க, கேட்க வரலங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு.
விஜயகாந்த் பற்றி அவர் பேசியிருக்காரு, அண்ணன்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரு வந்து. ஆனால் பிரேமலதா வந்து அவர் பார்க்கலங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க வந்து.
ஒரு லெவலில் அடிஷ்னல் ஓட்டு வருங்கிறதுக்காக பேசியிருப்பார்.
அவங்களுக்குள்ள கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கா தேமுதிக?
இல்லை இல்லை இல்லை, பல நிரூபிக்காத விஜய் நம்பி யாரும் கூட்டணி போக மாட்டாங்க.
ஸோ நீங்கள் உங்கள் கணிப்பு வந்து அவர் இந்த தேர்தலில் தனியாக தான் நிற்க வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக கூட்டம் கலைஞ்சது ஆபத்து, அதை அவர் புரிஞ்சுக்கணும், அவ்வளோ.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சீமான் வந்து பேசும்போது வந்து விஜயை தம்பி தம்பின்னு ரொம்ப அன்பாக சொன்னார் வந்து. அப்புறம் எந்த இடத்துல அவங்களுக்குள்ள அந்த கிளாஸ் வருதுன்னு நினைக்கிறீங்க? ஏன் ஒரு மோதலாச்சு?
கிளாஸ் வந்தது இவர் ஆரம்ப கட்டத்தில் விஜய் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்னு சீமான் எதிர்பார்த்தார். அது இல்லைன்னு தெரிஞ்சு வரும்போது அவர் திரும்ப இது பெரியார் மண்ணுன்னு அவர் வரும்போது இவர் பெரியாரே மண்ணுன்னு அதில் ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த இது வந்து அரசியலில் எல்லாருமே தங்களுக்கு என்ன அனுகூலம்னு தான் பார்ப்பாங்க. அந்த வகையில் விஜய் சீமானை சீஃப் மினிஸ்டராக ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு தயார் இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு ஒரு மோசடியான செய்தியை விஜய் தரப்பினர் வந்து ஒரு பிரபல வார இருமுதை இதெல்லாம் சொன்னாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. அப்போ பல நிரூபிக்காத விஜய் கிட்ட யாரும் வரமாட்டாருங்க. அதை சீமான் தம்பி விஜயகாந்தாவது 8 10 5 ஓட்டம் நிரூபித்தார். அவர் கூட ஒரு மக்கள் நல கூட்டணியாக தான் அமைச்சாங்க. நீ பலம் நிரூபிக்காத உன் தலைமையில் யாரும் வரமாட்டாங்கன்னு சீமான் சொன்னார். பெரியாரை சொன்னதும் கருவாட்டு சாம்பாருன்னு சொன்னார். ஸோ அந்த அரசியல் இது வந்து சபார்டினேட்டாக விஜய் வருவாருங்கிற எதிர்பார்ப்பு ஆரம்பத்தில் சீமானுக்கு இருந்து அது இல்லைங்கிறதும் அவருடைய அரசியல் நிலைப்பாடும் தன்னோட நிலைப்பாட்டுக்கு மாறுபடும் போதும் இந்த இதை சொல்கிறார். நான் சீமானை முழுக்க கொள்கை அடிப்படையில் மாறினால தான் விமர்சிக்காருன்னு சொல்ல தயாரில்லை. சபார்டினேட்டாக வருவார்னு சீமான் எதிர்பார்த்தாருங்கிறதும் உண்மை. அது பல நிரூபிக்காத விஜயை சபார்டினேட்டாக தான் சீமான் மதித்து வச்சிருக்காருங்கிறதான் உண்மை. இவர் சிங்கம்னு சொல்லலாம். மைக் படத்தை போட்டு அசிங்கமாக ஓட்டு கேட்டதுனால சபார்டினேட்டாக வருவாருன்னு அவர் கணக்கு பண்ணி வச்சிருக்கிறார். அசிங்கமாக சினிமாவுக்கு லாபத்தை எதிர்பார்த்ததுனால அவர் கணக்கு பண்ணி வச்சிருக்கிறார்.
எப்படி கணிக்கிறீங்க எதிர்காலத்தில் விஜயோட அரசியல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? திரும்ப தொடர்ந்து அரசியல் இருப்பாரா இல்லை திரும்ப சினிமா நடிப்புக்கு போயிடுவார்னு நினைக்கிறீங்களா?
கூட்டம் கலைஞ்சது அவருக்கு பெரிய ஆபத்து. சகாதேவ மாதிரி நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு அவர் யோசித்து பார்த்தாருன்னா கூட்டம் கலைஞ்சது பெரிய ஆபத்துங்கிறத அவர் உணர்வார்.
இல்லை உங்கள் கணிப்பு எப்படி? அவர் தாக்கு பிடிச்சி நிற்பார்.
இல்லை அவர் அது என்ன உணர்றாருன்னு பார்க்கணும். கூட்டம் கலைஞ்சது சரத்குமார் சிவாஜி மாதிரின்னு எக்ஸாம்பிளை சொல்லியே அவருக்கு நான் சொல்லிட்டேன். ஏன் கூட்டம் கலைஞ்சுங்கிறத அவர் சுய பரிசோதனை பண்ணி பார்த்தாருன்னா நம்ம தலைவனாக நினைக்கல, டான்ஸராக தான் பார்க்குறான், கலைஞனாக தான் பார்க்குறாங்கிறத அவர் உணர்வார். நம்மகிட்ட கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, நம்மளை பார்க்குறது வந்து நடிகனாக தான் பார்க்குறாங்கிறத உணர்வார். அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு மீண்டும் நீங்கள் அரசியலில் இருந்தால் பணம் சம்பாதிக்கலான்னு நினைக்கிறவனை தாண்டி நீங்கள் மற்றவனை பாருங்கள், உங்கள் நட்புலயத்தை பாருங்கள், உறவினர்களை பாருங்கள். அரசியலில் இல்லை உங்களை வச்சு எந்த லாபமும் தனக்கு இல்லைன்னு பயணிக்கக்கூடிய நபர்கள்ட்ட கேளுங்க. கூட்டம் கலைஞ்சா சரத்குமார் சிவாஜியா சிவாஜி தானங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. கூட்டம் எம்ஜிஆருக்கு கலை இல்லை, வைகோக்கு கலை இல்லை, ராமதாஸுக்கு கலை இல்லை, சீமானுக்கு கலை இல்லை.
அது மாதிரி இப்போ விஜய் வந்து கூட்டத்தை பற்றி பேசும்போது எல்லாம் அந்த இது இவரையும் சொல்கிறாங்க, ஆந்திராவில் வந்து சிரஞ்சீவிக்கு வந்த கூட்டத்தை பற்றி கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க வந்து.
சிரஞ்சீவி வந்த கூட்டம் காபு, தென்னிந்தியாவிலே மில்டன் கம்யூனிட்டி காபு, அது காஸ்ட் வைஸ் வந்தது. திருமங்கலத்தில் நோட்டா கீழே எடுத்த சரத்குமார் வந்து திருநெல்வேலியில் கருநாகராஜன் 40,000 ஓட்டு எடுத்தார்ல, அது நாடார் ஓட்டு. ஸோ சிரஞ்சீவி காபு தென்னிந்தியாவிலே மிலிட்டன் கம்யூனிட்டி, ஃபெரோசியஸ் கம்யூனிட்டி, 25% மேலே இருக்கிறாங்க. தொப்பூர் காபு, 300 காபு, செட்டி பலிஜாவும் காபோட சேர்ந்தவங்க தான். நாயுடு ரெட்டியும் தான் அங்கே சிஎம்மாக இருக்கிறாங்க. அதனால காபுவோட பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷனுக்கு சிரஞ்சீவி ஆரம்பித்தார். அவர் நம்பர் 1 ஸ்டாராக ரொம்ப காலம் இருந்தவர். அந்த லெவலில் அவர் ஆரம்பித்து மிகப்பெரிய கூட்டத்தை காட்டினார். ரத்த தானம்லாம் அவருக்கு ஆட்கள் பண்ணதுக்கு லிஸ்டே இல்லை. அவர் கூட கூட்டத்தை விடுங்கங்க, பிளட் டொனேஷன் விஜய் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, சிரஞ்சீவி எவ்வளோ பண்ணியிருக்காப்புல, சீமான் எவ்வளோ பண்ணியிருக்கா, தரப்பு எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு சிரஞ்சீவி கம்பேரிட்டிவே இல்லாமல் second Seeman, third Vijay blood donation கொடுத்துருப்பாங்களா, குருதி கூட கொடுத்துருப்பாங்களா தெரியல, ரொம்ப டிஸ்டன்ஸ் தேர்டாக இருப்பாங்க. ஸோ சிரஞ்சீவியோட அந்த பிளட் டோனர்ஸ் அவர் ரசிகர்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இருந்தாங்க. காபு கம்யூனிட்டி தான் அதில் மெயின். தொப்பூர் காபு, 300 காபு, செட்டி பலிஜா காபு, அந்த கம்யூனிட்டி தான் பெரிய பெரிய பலம். தென்னிந்தியாவிலே மில்டன் கம்யூனிட்டி. வங்காவேட்டி ரங்கராவுன்னு ஒரு காபு தாதாவை வந்து தேவநேனி நெஹ்ருன்னு ஒரு தெலுங்கு தேசம் எம்எல்ஏ சுட்டு கொன்னுட்டார். அவர் உண்ணாவிரதம் இருக்கும்போதே சுட்டு கொன்னுட்டாருன்னும் போது என்டையர் ஆந்திராவே தீப்பற்றி எரிஞ்சு விஜயவாடாவில் உள்ள கலவரத்தை அடக்க முடியல. சீஃப் மினிஸ்டரே கீழே இறங்கி டிஜிபியை மாற்றி என்டிஆரே கீழே இறங்கி சரண்டர் ஆகி தான் அந்த கலவரத்தை அடக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபெரோசியஸ் மிலிட்டன் கம்யூனிட்டி. இவர் கட்சி ஆரம்பிக்கும் முன்னாடி வங்காவீட்டி ரங்கராவ் அவரோட நினைவு உருவத்திலெல்லாம் கலந்துக்கிட்ட ஒரு சிரஞ்சீவி. நான் இதை சொல்கிறேன்னா ஜாதியை சொல்கிறான் ஜாதியை சொல்கிறானுங்க. எப்பா உண்மையை தானப்பா சொல்கிறேன். சிரஞ்சீவி அந்த தாதாவோட நினைவிடத்துக்கு வந்து மலர் மலையம் வைக்கல, வச்சார்ல. காபு பின்னணியில் தான் அது வந்தார். ரெட்டி நாயுடு டாமினேஷனில் இருந்த அன்னை ஒன்றுபட்ட ஆந்திர அரசியலில் காபுகளோட ஒரு முக்கியத்துவத்துக்காக தான் வந்தார். அவர் கட்சியில் இளைஞரணி தலைவராக இருந்தவர் தான் பவன் கல்யாண். இப்போ பவன் கல்யாண் 7% வாக்கெடுத்து நாயுடு ரெட்டி அரசியல் கடையில் டிசைனிங் ஃபேக்டர் ஆட்டு மிகப்பெரிய அந்தஸ்தில் வந்திருக்கிறாரு. அவருக்கெல்லாம் கூட்டம் கலையில்லை. அவர் சொன்னால் ரத்தத்தை கொடுக்கறதுக்கு இருந்தான். எத்தனை பேர் குருதி கூட விஜய் கொடுத்தான்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாங்கன்னா நான் will be very happy. அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
ஸோ இவ்வளோ இருந்தும் ஒரு ஜாதி பேக்ரவுண்டு, இந்த மாதிரி ரசிகர்கள் பேக்ரவுண்டு இருந்தும் ஏன் சிரஞ்சீவி அரசியலில் வந்து நிலைச்சு நிற்க முடியல? அதிலிருந்து விஜய் கற்றுக்கிறதுக்கான என்ன பாடம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சினிமா நடிகர்லாம் வராங்க, ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி உடனே வந்துடும்னு நினைக்கிறாங்க, கிடைக்கலன்னா கலைச்சிட்டு போயிடுறாங்க. சீமான் 1% எடுத்தவர் நீடிச்சு நிலைச்சி மக்களோட மக்களாக நிற்கிறாரு. 8.3க்கு போயிட்டார். 26ல் 17% வரை அவருக்கு வர வாய்ப்பு இருக்குது. கன்சிராம் மாதிரி காஸ்ட் கன்சால்டேஷன் போகிறாரு. நிதிஷ்குமார் மாதிரி 100% கம்யூனிட்டிக்காக போகிறாரு. ஸோ அவங்க அரசியலை சாதிக்கணும்னு ஒரு கோட்பாடோட ஒரு லட்சிய வரியோடு வராங்க. நடிகர்கள் பாப்புலாரிட்டி என்காஷ் பண்ண பார்க்குறாங்க. எந்த அளவுக்கு என்காஷ் பண்ணுதோ அந்த அளவுக்கு போயிடறாங்க. இப்போ விஜய் எடுத்துக்கங்களேன், ஈழத்தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது ராகுல் காந்தி கிட்ட போய் ராஜ்யசபாவுக்கு போனார். விஜய் ரசிகர்களே தம்பிமார்களே போனாருங்க, தெரியும். அவங்களெல்லாம் என்லைட்டன் பண்ணாண்டாம், அவங்களுக்கும் தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ உங்களுக்கு பாப்புலாரிட்டியை என்காஷ் பண்ணணும். அது எந்த அளவுக்கு என்காஷ் பண்ண முடியுமோ அதுக்காக பண்ணுவாங்க. அது முடியலைன்னா உழைக்க தயாராக மாட்டாங்க, ஒதுங்கிடுவாங்க.
சார் நன்றி சார்.
நன்றி.